ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் ஆய்வாளர் டாக்டர் ராமசுப்ரமணியன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் மிஸ்டர் ஜீவா.
சார், இப்போ ஒரு உத்தரப்பிரதேசத்தில் ராகுல் அகிலேஷ் கூட்டணி, அதற்கு பிறகு பீகாரில் வந்த ஒரு மிகப்பெரிய ராலி, ஒரு மிகப்பெரிய கூட்டம், இதெல்லாம் பார்த்ததற்கு பிறகு இந்தியா கூட்டணி வலுவிட வலுவாக தான் இருக்குது. நிதிஷ்குமார் போனது இதெல்லாம் பெரிய செட்பேக் இல்லை, ஹிந்தி பெல்ட்டிலேயே திருப்பியும் இந்தியா கூட்டணிக்கு ஒரு வலுவாகுது அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. இந்த நிலையில் பாஜகவினுடைய கூட்டணி தந்திரங்கள் எப்படியெல்லாம் இருக்குது? அங்கே ஒரிசாவில் ஒரு கூட்டணி அமைச்சிருக்கிறாங்க, ஆந்திராவில் ஒரு முயற்சி நடக்குது, தமிழ்நாட்டிலையும் ஒரு பெரிய கூட்டணிக்காக கதவை திறந்து வைத்திருக்கிறோம்னு அமித்ஷாவே வெளிப்படையாக பேசினாங்க. modi யோட ஸ்ட்ராட்டஜி எப்படி போகும்னு பார்க்குறீங்க?
எஸ், இப்ப நீங்க சொல்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதாவது தேர்தல் நெருங்க நெருங்க பாஜகவினுடைய அந்த வியூகம் என்பது மிக தீவிரமாக இருக்கின்றது. உதாரணமாக ஒரிசால பதினஞ்சு வருஷமாக பிஜேடிக்கும் அவங்களுக்கும் ஒன்றும் அலையன்ஸே கிடையாது. ஆனால் இப்ப வந்து ரெண்டு பேரும் ஒன்றாக இணைகின்றார்கள், அவங்கெல்லாம் சேர்ந்து தேர்தலை சந்திக்க இருக்கின்றார்கள் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கும் பொழுது இப்ப எவ்வளோ டெஸ்பரேட்டா bjp ஒர்க் பண்றது. அதாவது இந்த நா நானூறுங்கிற டார்கெட் எந்த ஸ்டேட்டையும் விடாதீங்க, எல்லாத்துலேயும் நாம ஒரு சரியான கூட்டணி அமைக்கணும் அப்படின்னு பிஜேடி பதினஞ்சு வருஷம் கழிச்சு இப்ப மறுபடியும். ஆகவே அதுல ஒரு சக்சஸ் அவங்க கண்டிருக்கின்றார்கள் என்று தெரிகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆந்திர பிரதேஷ், அவர் அதுல பார்த்தா நாயுடு அவரை அவருக்கும் bjpக்கும் தொடர்பு ரொம்ப மோசமாக இருந்தது. ஆனால் இப்ப அவரையும் வளைச்சு போட்டாச்சு. ஏன்னா அவருக்கு என்னென்ன பிரச்சனை எல்லாம் உருவாக்கணுமோ அவ்வளோத்தையும் பண்ணி இப்ப அவரையும் தன்மையப்படுத்தி அந்த எலெக்ஷனை சந்திக்க இருக்கிறதாக அவங்க கடுமையாக முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவங்களுடைய இலக்கு என்னங்கிறது அந்த முன்னூத்தி எழுபது நானூறு இதெல்லாம் சொல்றாங்கன்னா எந்த ஸ்டேட்டையும் உடைய எந்த பாயிண்ட்டையும் விடாத அப்படிங்கிற அளவுக்கு கடுமையான ஒரு சிங்கிள் பாயிண்ட் அஜெண்டாவாக முன்னூத்தி எழுபது அவங்க தனிப்பட்ட முறையில வரணும், அது தவிர தவிர நானூறு இந்திய அளவில் வரணும் என்டிஏ கூட்டணிக்கு அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கடுமையான முயற்சி ஓடிக்கொண்டிருக்கின்றது. அதன் விளைவாகத்தான் அதே மாதிரி இப்ப தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திரு இபிஎஸ் அவர்கள் ரொம்ப தெளிவாக இருப்பதாக தோன்றது. அவர் வந்து இனிமேல் வேண்டாம், இது வரைக்கும் அவங்களோட பயணித்தது போறோம், நாம இப்பவும் சரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறையும் சரி நாம எல்லாத்தையும் கணக்கு பண்ணி வேண்டவே வேண்டாம், bjpயோட தொடர்பு ஒட்டும் வேண்டாம், உறவு வேண்டாம் தான் அவர் இருக்காரு. அதுக்கு பெருமளவிற்கு அந்த இது மேல அந்த கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் துணையாக இருந்தாலும் கூட ஒரு சில பேருக்கு நப்பாசி ஓடிக்கொண்டிருக்கின்ற என்னத்துக்கு நாம bjp பரிசுக்கணும், அவங்க ஆட்சிக்கு மறுபடியும் வருவார்கள் என்று தோன்றுகிறது. அதனால we will sail along with B J P, எப்படியாவது ஒரு அலையன்ஸ் போட்டுடலாம் அப்படிங்கிற மாதிரி முயற்சி. இன்னும் எவ்வளவு தூரம் சரியோ தப்போ தெரியாது. இந்த கோயம்புத்தூர்ல இந்த ஜக்கி வாசுதேவ்னு இருக்காரு, அவர் மூலமாக அவர் வந்து ஒரு ஏதோ யோகாலாம் நடத்துறார். இப்போ இன்னைக்கு இப்போ சிவராத்திரி, இன்னைக்கு சிவராத்திரி முழுக்களும் அவருடைய கொண்டாட்டம் தான் ரொம்ப அதிகமாக எல்லா இடத்துலையும் இருக்கும். அது என்ன இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக விரிவடைந்து ஒரு முப்பது முப்பத்தஞ்சு சிட்டிஸில் கூட இந்த டான்ஸில் ஆறு ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்தெல்லாம் காமிக்க போகிறாங்களா. அந்த ஒரு ஸ்ட்ராட்டஜி பாயிண்ட்ஸில் அது பெரிய திரையெல்லாம் வச்சு காமிக்க போகிறாங்களாம். அவர் ஏதோ ஆன்மீகமாக இருக்காருன்னு பார்த்தா அப்படிலாம் கிடையாது. அவரும் ஒரு பெரிய அரசியல் புரோக்கராகத்தான் தென்படுகின்றார். அவர் மூலமாக எப்படியாவது அதிமுகவை bjp கூட்டணிக்குள்ள இழுத்தணும்னு முயற்சி நடப்பதாக நிறைய பேர் சொல்லி கொண்டிருக்கின்றார்கள். அதெல்லாம் எவ்வளவு சக்சஸ்ஃபுல் ஆகும் தெரியும். ஏன்னா திரு இபிஎஸ் அவர்கள் அவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மனசுல வச்சுட்டு நம்ம இழந்ததுங்கிறது ரெண்டு முக்கியமான ஓட்டு. ஒன்று மூணு அப்படி சொல்லலாம். ஒன்று வந்து பெண்கள் ஓட்டை நம்ம பெருசாக இழந்திருக்கோம். ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா இந்த மைனாரிட்டி ஓட்ஸை நம்ம இழந்துட்டோம். அதெல்லாம் நமக்கு சாலிடா வந்தது, அது போச்சு. மூணாவதாக பார்த்தீங்கன்னா இந்த எஸ்சி கம்யூனிட்டி அவங்களுடைய ஓட்டெல்லாம் நம்ம நமக்கு சாதகமாக பெரும்பாலும் இருக்கும், அதுவும் போச்சு. ஆகவே இதுக்கு காரணம் என்னன்னா bjp யோட நம்ம சங்காத்தம் வச்சிருந்தது தான். அந்த அலையன்ஸ் தான் சொல்லிட்டு அது ரொம்ப தெளிவாக அவர் இருக்கின்றார். ஆகவே அது ஃப்ரக்டிஃபை தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஆகுமான்னு தெரியல. ஆனால் அரசியல்ல எப்போ வேணாலும் எது வேணாலும் நடக்கலாம் என்பது எல்லாருக்கும் தெரிஞ்ச சமாச்சாரம். ஆகவே இவங்களுடைய இலக்கு என்பது எல்லா இடத்துலையும் இப்ப ஒன்றும் மிகப்பெரிய அளவிற்கு வடநாட்டுல பார்த்தீங்கன்னா இந்த ராமர் கோயிலை பத்தி பெரிய கையில் எடுத்துட்டு அது எல்லா இடத்துலையும் பரவி போயிருக்கு. பெரிய எங்க பார்த்தாலும் ஒரு ரயில் விடுறாங்க. இந்த எல்லா ட்ரெயின்லையும் ஆளை பிடிச்சி அழிச்சுன்னு வந்து இலவசமாகவும் எல்லா விதமான உதவிகளும் செஞ்சு அவங்களெல்லாம் அழிச்சுன்னு கொண்டு காமிச்சு ஒரு பெரிய ஹைப்பை ஒன்று கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க இந்தியா முழுக்களும். அது ஒரு இங்கே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அது செல்லுபடி ஆகாது என்றாலும் கூட இந்த மாதிரி கிம்மிக்ஸ் எல்லாம் வடநாட்டை பொறுத்த வரைக்கும் அப்படி சொல்ல முடியாது. ஏன்னா அவங்களுக்கு எப்பவுமே ஒரு இந்த இது ஒரு இந்து அப்படிங்கிற எண்ணம், அந்த மாதிரி சாமி அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு மற்றதெல்லாம் வாட்ட வேலை வாய்ப்பு அது இதுன்னு எந்த முக்கியமான நெசசிட்டிஸ் எல்லாம் பற்றி கவலைப்படாமல் அவங்க பாட்டுக்கு ஏதோ சாமி கிமின்னு சொல்லிட்டு உட்காந்துருக்க ஆட்கள். அதனால அவங்களை வந்து ஈஸியாக தன்வயப்படுத்துதல் என்பது bjp க்கு ரொம்ப எளிதாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் இப்ப பார்க்கும் பொழுது ஒரு ரெண்டு மூணு விஷயம் பார்க்கணும். எனக்கு இப்ப கொஞ்ச நாளாவே வெஸ்ட் பெங்கால் அந்த அம்மா அம்மையார்ட்டேருந்து ஒன்றும் சத்தத்தை காணும். நான் ஒன்று தான் கொடுப்பேன், உங்களுக்கு வந்து சாபம் கொடுக்குற மாதிரி உங்களுக்கு நாற்பது இடம் கூட ஜெயிக்க மாட்டீங்க ஆல் இண்டியா லெவல்லன்னு congress சொன்னாங்களே, இப்போ கொஞ்சம் அடக்கி வாசிப்பதாக தோன்றுகின்றது. அதனால அவங்களும் வந்து ஏதோ ஒரு கடைசி நேரத்துல congress ஓட அலையன்ஸ் வைப்பார்கள், இந்தியா கூட்டணியில இருப்பார்கள் என்று தோன்றுகிறது. அது வந்து இந்தியா கூட்டணிக்கு வலு சேர்க்கும் என்று நான் நம்புகிறேன். அது அப்படியே ஃபிசில் அவுட் ஆயிடுதுன்னு சொல்ல முடியாது. மற்றபடி பார்த்தீங்கன்னா ஆம் ஆத்மி அவங்க வந்து டெல்லியிலையும் மற்ற சில ஸ்டேட்லேயும் பஞ்சாபை தவிர்த்து மற்ற இடத்துல எல்லாம் அக்ரிமெண்ட்லாம் போட்டிருக்காங்க. அதே போல் அகிலேஷ் யாதவும் போட்டிருக்காரு. அதெல்லாம் நல்ல வரவேற்பு. இப்போ நீங்க சொன்னது போல உத்தரப்பிரதேசம்லாம் மிகப்பெரிய வரவேற்பு ராகுல் காந்திக்கு கிடைச்சிருக்கு மக்கள்கிட்ட. அதை தாண்டி பீகார்லேயும் கூட மகா கட்பந்தன் இப்போ வந்து ரொம்ப வலுவடைந்திருப்பதாகத்தான் அங்கிருந்து வரக்கூடிய செய்திகள் தெரிகின்றன. அப்படி பார்க்கும் பொழுது bjp எப்படியும் நாம விடக்கூடாது, நம்முடைய கொள்கையில நம்முடைய அந்த இலக்கில் நாம வந்து விட்டு கொடுக்கக்கூடாது, எப்படியாவது முயற்சி செய்யணும்னு சொல்லிட்டு என்னென்னவெல்லாம் அவங்களும் பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் இப்ப இருக்கக்கூடிய முன்னாடி ஒரு ஆய்வுகள்லாம் வந்ததெல்லாம் இன்னும் bjpக்கு முன்னூத்தி முப்பது அது இதுன்னு வந்து இப்ப அந்த எல்லாம் சொரம் எல்லாம் குறைஞ்சிருக்கிறதா தெரியுது. அந்த அளவுக்கெல்லாம் இருக்குமா அப்படிங்கிறது ஒரு பெரிய சந்தேகம்தான். ஆகவே பொறுத்திருந்து பார்ப்போம். இது வந்து இன்னும் சில நாட்கள்ல ஒரு எப்படியும் பதினஞ்சாம் தேதி வாக்குல அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிவிடுவாங்க என்னைக்கு எலெக்ஷன்ஸ் எல்லாம் எங்கெங்க நடக்க போறதுன்னு சொல்லிட்டு. ஆகவே அதற்கு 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 முன் அல்லது அதற்கு பிறகு ஒரு சில நாட்களிலே அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் bjp பக்காவாக பண்ணிடும்னு நம்புகிறேன். ஆனால் அது பலன் கொடுக்குமா? ஏனென்றால் இந்த இன்னைக்கு மகாராஷ்டிராலேயும் கூட பிரச்சனைகள் உருவாகி கொண்டிருக்கின்றன. எப்படியா congress லேருந்தும் கூட நிறைய பேர் இழுத்தாலும், முக்கியமான பேர்களை இழுத்தாலும் கூட அங்கேயும் அந்த ஒரு சில சலசலப்புகள் bjp சிவசேனா அந்த ஃபேக்ஷன் அதுகளுக்கெல்லாம் என்சிபி இவர்களுக்கெல்லாம் கொஞ்சம் பிளவுகள் இருப்பதாக செய்திகள் இருக்கின்றன. அதனால் இப்படி பார்க்கும்பொழுது இந்தியா கூட்டணியை you cannot write it off. அது வந்து இன்னும் ஈஸியாக ஒன்றும் வராது அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கிறதா தெரியும். அதே மாதிரி bjpக்கு முந்நூறுக்கு மேலே வந்துடும் அப்படிங்கிற மாதிரி அவங்க கனவு காண்கின்றார்களோ என்ற ஐயப்பாடும் இருக்கின்றது.
கனவு காண்றாங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் இப்போ இந்த தேர்தல் பத்திரங்களில் எஸ்பிஐ தரமாட்டேங்குது. சந்திரசூட் சொன்னாலும் அவங்க வந்து ஏதோ நாங்கள் கணக்கு பார்க்கணும், அதை எடுக்கணும், அதனால் எங்களுக்கு கொஞ்சம் டைம் தாங்கன்னு கேட்குறாங்க. அந்த டைம் வந்து தேர்தல் முடிவுகளை அறிவித்ததற்கு பிறகு தான் அவங்க தருவேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதில் வேற எந்த அழுத்தத்தையும் தர முடியாதா? நீதிமன்றத்தில் நீதிமன்றம் கேட்டும் எங்களால் தர முடியலேன்னு அவங்க ஒரு ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க. இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
சார், இந்த எலக்டோரல் பாண்ட்ஸை பற்றி நான் ரொம்ப நிறைய பேசியிருக்கேன் சார். அதுக்கு முன்னாடியே கூட நான் சொல்லியிருக்கேன். என்னுடைய தெளிவான கருத்து என்னன்னா, இந்த எலக்டோரல் பாண்டை பொறுத்த வரைக்கும் சுப்ரீம் கோர்ட்டு இப்படிதான் ஒரு டெசிஷன் எடுக்கும். அதாவது வாங்கினது தப்பு, it is void, அதாவது இப்போ illegal, it is not correct அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொன்னாலும் கூட அப்ப நீங்க சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லியிருக்கணும்? நீங்க ஆரம்பத்திலே வாங்கினதே தப்பு, ஆகவே அப்படித்தானே சொல்லியிருக்காங்க, இல்லீகல் தானே சொன்னாங்க. அப்ப இல்லீகல்னு சொல்லிட்டு அப்ப ஆரம்பத்திலேருந்தே நீங்க பண்ணது தப்பு, அதனால அந்த பணத்தெல்லாம் திருப்பி யாராட்ட வாங்கினோம் அதெல்லாம் கொடுங்கன்னு அவர் சொல்லிட்டாங்களா?
சுப்ரீம் கோர்ட்டே ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு பெக்யூலியர் ஜட்ஜ்மெண்ட் தான் கொடுத்துருக்காங்க. அதாவது அந்த இல்லீகல்னு சொல்லிவிட்டு ஆனா திருப்பி கொடுக்க மாட்டோம், ஆனா டீடைல்ஸ் சொல்லி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி இப்ப வராங்க. அது வாங்கினது வாங்கியாச்சு, அவ்வளவுதான், நீங்க எல்லாம் வாங்கியாச்சு, சாப்பிட்டாச்சு, அதோட முடிஞ்சு போச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு டெசிஷன் எனக்கு இப்படிதான் வரும்னு நான் வந்து அந்த எலக்ட்ரல் பாண்ட்ஸை பத்தி நான் பேசினேன், அப்படிதான் வந்தது. ரெண்டாவதாக இப்ப இந்த மாசம் மார்ச் மாசம் பதினைந்து தேதிக்குள்ள அந்த டீட்டெயில்ஸும் டெஃபினட்டா கொடுத்தாகணும். ஆனால் யா இந்த ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா அவங்களுக்கு என்ன சார் இதே தான் சார் நான் இதையும் கூட சொன்னேன், இந்த டெஃபினட்டா ஸ்டேட் பேங்க்லாம் கொடுக்க மாட்டாங்க, bjp ஸ்டேட் பேங்க் மூலமாக பல்வேறு யுக்திகளை பயன்படுத்தி அந்த டீட்டெயில்ஸை வெளிவிடாதபடி பண்ணி, அதாவது எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் நான் முடியாது, அந்த காரணம் இந்த காரணம் ஏதாவது சொல்லுவாங்க அப்படிங்கிறத மாதிரி தான் ஸ்டேட் பேங்க் ஏதோ ஒரு யுக்தியை பயன்படுத்தும் அப்படின்னு அதே தான் பண்ணியிருக்காங்க. இப்போ சுப்ரீம் கோர்ட்ல போய் இது என்ன சார் இது ஒரு பெக்யூலியரா இருக்கே, ஒரு ஜஸ்ட் ஒரு கம்ப்யூட்டர் தட்டினா யார் ஆட்டேன்னு வந்திருக்குங்கிறது தெரியாதா என்ன? இதுக்கு இன்னும் ஒரு பெரிய ரிசர்ச் எல்லாம் பண்ணி அதுக்கு இன்னும் எங்கெங்க டீட்டெயில்ஸ் இருக்கு அதுக்கெல்லாம் எங்களுக்கு நேரம் எல்லாம் அதுவாக்கும் இதுவாக்கும் சொல்றது அதெல்லாம் வெறும் கண் துடைப்பு நாடகங்கள் தான். அதெல்லாம் வந்து அநியாயமானது. அதாவது எப்படியெல்லாம் இந்த அரசு எந்திரத்தை பயன்படுத்தி இந்த பல ஆர்கனைசேஷனை முடக்கி உண்மைகள் வெளிவராதபடிக்கு வெளியில வரக்கூடாது அப்படிங்கிறது எவ்வளவு கடுமையான முயற்சி உண்டோ அவ்வளோத்தையும் bjp செய்து கொண்டிருக்கின்றது. இது வந்து விபரீதமான ஒரு நடவடிக்கையாகத்தான் நான் பார்க்கின்றேன். ரொம்ப விபர விபரீதமான ஒரு இது. உண்மைகள் வெளியே வராது போல இருக்கு. ஏழரை லட்சம் கோடி ரூபாய்கள் இன்னும் முன்னாடி அதை பண்ணாங்க இதை பண்ணா டூ ஜியில் அப்படின்னு நடந்துன்னு என்னோெல்லாம் ஊரோட உலகத்துல நடக்காத இதெல்லாம் நடந்துடுதுன்னு சொல்லிட்டு பொய்யெல்லாம் சொல்லி ஆட்சிக்கு வந்தவர்கள். ஆனால் இப்ப இந்த ஏழரை லட்சம் கோடி வெளியிலேயே வராதபடிக்கு அப்படியே அதை அமைக்க இன்னும் இவங்க தான் உத்தவ புத்திரர்கள் போல வந்து வெளியில பேசிக் கொண்டிருக்கின்றார்கள் என்றால் அது வெளியிலேயே வரமாட்டேங்குது. இது என்ன சார் இது அநியாயம்? இது வருமானு கேட்டீங்கன்னா இப்ப இப்ப சுப்ரீம் கோர்ட்ல போயிருக்காங்க கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டுன்னு, அதுல என்ன சொல்ல போறாங்க? டெஃபினட்டா ஒன்றும் பெருசா கண்டெம்ட் இல்லை, சீக்கிரம் கொடுத்துருங்க, தேர்ட்டி ஜூன் வேண்டாம், அட்லீஸ்ட் ஒரு ஃபியூ டேஸ்ல நீங்க கொடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இது இன்னும் நீட்டின்ட்டே போவாங்க. நம்ம எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் ஒன்றும் வரப்போறது இல்லை சார், இதுதான் நடக்க போறது.
இல்லை சார், இப்போ அதை தள்ளி அதை தெரிவிப்பதில், அதாவது இப்போ எனக்கு வந்து எல்லாரும் பணம் வாங்கியிருக்காங்க, இது வந்த உடனே பாரதிய ஜனதாவினர் என்ன சொன்னாங்க, நீங்களும் விவாதங்களை கலந்துருப்பீங்க, விவாதங்களை பேசியிருப்பீங்க, நாங்கள் மட்டுமா வாங்கினோம், congress வாங்கியிருக்கு, பிஜு ஜனதாதள் வாங்கியிருக்க லிஸ்ட்டு தெரியுமா, மம்தா பெரிய யோகியமா, ஏன் மாநில கட்சியெல்லாம் வாங்குறதே இல்லையா, சின்ன கட்சின்னு சொல்கிற எல்லா கட்சியும் தான் வாங்கியிருக்கு அப்படிங்கிற ரேஞ்சுக்கு அவங்க முதல்ல பேசினாங்க. அப்போ எல்லா கட்சி லிஸ்ட்டையும் வெளியிட சொன்னுங்கிற மாதிரி அடுத்த கட்ட விவாதத்தை நோக்கி நகர்த்தினாங்க. அப்புறம் கம்யூனிஸ்டுகள் வாங்கியிருக்காங்க, நாங்கள் அவங்க ஆதாரப்பூர்வமாக நாங்கள் வாங்கவே இல்லைன்னு சொன்னதுக்கப்புறம் அந்த விவாதத்தை விட்டுட்டாங்க. இப்போ எஸ்பிஐ அந்த கணக்கை தந்துவிடக்கூடாது என்று சொல்லும்போது எல்லா கட்சியும் தான் தவிக்கணும். ஆனால் மற்ற கட்சிகள் அதை வரவேற்கிறாங்க, வெளியிடட்டும் தான் ragulgandhi சொல்றாரு. ஆனால் இவர்கள் மட்டும் இது தாமதப்படுத்தணும்னு நினைக்கிறாங்கன்னா அப்போ வந்து யார் யார் கொடுத்தாங்கிற லிஸ்ட் வந்துச்சுன்னா bjpக்கு ஒரு பெரிய அடியா இருக்கும்னு நினைக்கிறாங்க, அப்படிதானே?
ஆமா சார், இது என்ன சார், இது எல்லாருக்கும் உள்ளங்கை நெல்லிக்கனி போன்ற ஒரு விஷயம்தான். எல்லாம் major contribution from the corporate sector. சட்டத்தெல்லாம் இப்படிலாம் பண்ணலாமா சார்? அதாவது முதல்ல கார்பரேட் டொனேஷன்ஸே கொடுக்கக்கூடாதுன்னு இந்திரா காந்தி பீரியட்ல வந்தது. அதுக்கு பிறகு அஞ்சு பர்சன்ட் நெட் ப்ராஃபிட் மூணு வருஷத்துல என்ன இருக்கோ அது ஆவரேஜ் நம்ம net profit for three years அதை வரைக்கும் கொடுக்கலான்னு சொன்னாங்க. அடுத்து அதை ஏழரை ஆக்கினாங்க. அதுக்கப்புறம் ஸ்கை is லிமிட்னு என்ன வேணாலும் நஷ்ட கணக்கு காமிக்கக்கூடிய கம்பெனிகள்லாம் கூட கொடுக்கலான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு பயங்கரமான ஒரு சேஞ்சஸ் எல்லாம் கொண்டு வந்த கம்பெனி சட்டத்திலையும் இன்கம் டேக்ஸ்லையும் பீப்புள்ஸ் ரெப்ரஸன்டேட்டிவ் ரெப்ரஸன்டேஷன் ஆக்ட்லையும் கொண்டு வந்து நிறைய கலெக்ட் பண்ணிட்டாங்க. இதை பத்தி என்ன பேசுறாங்க? ஏன் வந்து bjp ஒண்டி தான் கொடுக்கணும்? யார் யார் வாங்கினா எல்லாரும் முதல்ல கொடுக்க வேண்டியதான். முதல்ல கொடுக்காம இருக்கிறதா bjp தான் பண்ணணும். இந்த ஸ்கீமை கொண்டு வந்தது யார் சார்? ஏன் நீ வாங்கினா நான் வாங்கினேன், நீ வந்து ஸ்கீமை கொண்டு வந்து யாரு? எல்லாரும் வாங்கலாம்னு சொல்லும் பொழுது யாராவது சில கார்பரேட்ஸ் அவங்க அவங்கள்ட்ட வந்து பணம் வருதுன்னா அது இப்ப சில கட்சிகள் ஏற்றுக்கொள்கின்றார்கள். ஏன்னா அது லீகலா இருக்கு. ஏதாவது வெறும் இல்லீகல்னு அப்போ ஒன்றும் சொல்ல, இப்பதான் இல்லீகல்னு சொல்லியிருக்காங்க. வாங்கின வரைக்கும் நீங்க வச்சுக்கோங்க, ஆனா டீடைல்ஸ் சொல்லி கொடுங்கன்னு சொல்றாங்க. ஆனா இந்த முதல்ல யார் இதை செஞ்சது? சட்டத்தை கொண்டு வந்தது யார் சார்? இந்த மாதிரி ஒரு இல்லீகல் இம்மாரல் சட்டத்தை கொண்டு வந்தது யாரு? bjp. அவங்க இப்ப அந்த டீட்டெயில்ஸை கொடுக்கணும்னா அவங்க தான் அதுக்கு இனிஷியேட்டிவ் எடுக்கணும். அவங்க எடுக்க மாட்டாங்க. கேட்டா நீ நீ சொல்ல நீ சொல்லேன்னா இப்ப எல்லா கட்சியிலும் சொல்றாங்க, எதிர்கட்சிகள் எல்லாம் சொல்றாங்க, யார் வாங்க கொடுத்தாங்க எல்லாத்தையும் லேட்டஸ்ட் மேக் it open அப்படின்றாங்க. இதை இவங்க சொல்றதுக்கு காரணம் மிகப்பெரிய அளவு கார்பரேட் செக்டர்ல இருந்து அவங்களுக்கு பணம் வந்திருக்கு. அதனால அவங்க வந்து அச்சப்படுறாங்க. வெளியில வந்துன்னா இந்த இந்த கார்பரேட் செக்டர் இவ்வளவு பணம் கொடுத்துருக்காங்களா அப்படிங்கிற கேள்வி வரும் இல்லையா? மக்கள்கிட்ட அது போய் சேரும் இல்லையா? அது சேரக்கூடாது என்பதற்காக இப்ப என்னென்னோ தகுடுதெல்லாம் பண்ணிட்டு உட்காந்துருங்க. இது ஸ்டேட் பேங்க்லையும் சொல்லி அவங்கள நான் எங்களால் இப்போ வந்து ரொம்ப கஷ்டமா, அதாவது கம்ப்யூட்டர்ல இன்னைக்கு இதெல்லாம் கேலி கூத்தான சமாச்சாரங்களா இருக்கு. இது கம்ப்யூட்டர்ல தட்டினா வரப்போறது அந்த டீட்டெயில்ஸ்லாம். அது என்ன என்ன ரொம்ப காலமாவா இருக்கு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு அப்புறம் தானே இதெல்லாம் வந்தது. அது நீங்க கொடுக்கறதுல என்ன உங்களுக்கு கஷ்டம்? அது வந்து இந்த ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா போன்ற அந்த நிறுவனங்கள்லாம் கூட bjp சொல்றதை கேட்டுட்டு ஆடிக்கொண்டிருக்கின்றது என்பது அவலமான அநியாயமான ஒரு துர்பாக்கியமான நிலை தான் இந்த இந்தியாவில இருந்து கொண்டிருக்கின்றது என்பதுல சந்தேகம் இல்லை, வெளில வராது சார். அது என்ன, நீங்க இப்போ கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டுன்னு வந்தா கூட என்ன சொல்ல போறாங்களா, நாங்கள் ட்ரை பண்றோம், நாங்கள் என்ன உங்களை ரொம்ப கம்பல் பண்ணாதீங்க, நாங்கள் வந்து உங்க கண்ட கோர்ட்டு ஆர்டரை வந்து நான் மதிக்கலைன்னு அர்த்தம் கிடையாது, ஆனால் அதுக்கு கொஞ்சம் தயவுசெய்து டைம் கொடுங்கன்னு தானே கேட்குறோம் அப்படின்னு என்னத்தையோ ஒன்று சொல்ல போறாங்க. இது வந்து ரொம்ப துர்பாக்கியமான ஒரு சமாச்சாரம் சார், ரொம்ப ரொம்ப. ஆனால் இது ரொம்ப கண்டிக்கத்தக்கது. இது யாரும் அதிகமாக பேசக்கூட மாட்டேன்றாங்க. ரொம்ப வருத்தமான சமாச்சாரமாக இங்கே போய் கொண்டிருக்கு சார்.
இப்போ பாஜக வந்து இது மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி நிறுவனங்கள், அமைப்புகள் இதையெல்லாம் சுயேட்ச சுயாதீனமாக செயல்படக்கூடிய அமைப்புகளெல்லாம் தன் கட்டுக்குள்ளே கொண்டு வந்துருதா சொல்கிறாங்க. யதார்த்தத்தில் மக்கள் அரசியலில் கூட்டணியில் பார்த்தீங்கன்னா இப்போ தமிழ்நாட்டில் வந்து பாரதிய ஜனதாவுடன் கூட்டணியில் இருந்த பாமக, தேமுதிக கூட இன்னும் கன்ஃபார்ம் ஆகாமல் இருக்கிறாங்க. அதிமுகவை எப்படியும் இழுத்துருவாங்களா, அதில் ஜெயிச்சிருவாங்களா? ஏன்னா இப்போ வரையும் இபிஎஸ் தான் முறுக்கிக்கிட்டு இருக்காரே ஒழிய பாஜக தரப்புலேருந்து இபிஎஸ் மீது விமர்சனம் வைக்கல. அதுக்கான முயற்சி வெற்றி பெறுமா? அது எப்படி வரும்னு பார்க்குறீங்க?
ஏன்னா இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி முதல்ல சொன்னது போல எப்படியாவது அவங்களுடைய இலக்கு இந்த நானூறுங்கிற இந்த சீட்டு, அதுக்கு எல்லா இடத்துலையும் எல்லா முக்கியமான கட்சிகளையும் தன் பக்கம் இழுத்து கொண்டு எலெக்ஷனை சந்திப்பது தான் பிஜேபியினுடைய ஒரே குறிக்கோளாக இருக்கின்றது. அப்படி இருக்கும்பொழுது இங்கே யாரு ஒத்தாசையை வரமாட்டேன்னு சொல்றாங்கன்னா வரமாட்டேங்கிறது. அவங்க தான் மிக முக்கியமான ஒரு கட்சியாக முன்னாடி இருந்தது, அவங்க வெளியில வந்தாச்சு. அது வந்து அவங்களால ஜீர்ணிச்சுக்கவே முடியல. எப்படியாவது இழுத்துன்னு வந்துடணும், கதவை திறந்து வைக்கின்றோம் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல திரு ஷா அவர்கள் குறிப்பிட்டார். இவங்க அதற்கு பிறகு இங்க தமிழ்நாட்டு அண்ணாமலை அவர்கள் அவர் கதவு மட்டும் இல்லை ஜன்னலையும் திறந்து வச்சிருக்கேங்கிறார். ஸோ எல்லாத்தையும் திறந்து வச்சு காமிச்சாலும் கூட அதிமுக இதுக்கெல்லாம் மயங்க மாட்டேன்றாங்களே அப்படின்னு அவங்களுக்கு வருத்தம் இருக்கலாம். மறுபடியும் என்ன ஆக தெரியல. இது நிச்சயமாக அதிமுகவை இழுப்பதற்கு இன்னும் கடுமையான முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றன அப்படிங்கிறத பத்தி நான் உங்கள்கிட்ட நான் சொன்னேன். அது தொடரும் என்று அந்த அது அது வந்து till the election you know procedure starts.
சின்னத்தை முடக்குவோங்கிற மாதிரி மிரட்டல் வருமா?
அதையும் தான் பத்தி பேசுறாங்க. அதெல்லாம் தான் அதெல்லாம் எப்படி நடக்குமான்னு தெரியல எனக்கு. ஏன்னா much water has a flown under the bridge. இப்போ சின்னத்தை முடக்கிறதுன்னா யாருக்கு பண்ணியிருக்காங்க? இது சீமான் கட்சிக்கு தான் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அவங்கள க கண்டு ஒரு பயம். ஏன்னா அவங்களுக்கு நிறைய ஓட்டை வாங்கிட்டாங்கன்னா அப்போ நம்மளால அதிகமான ஓட்டு வாங்க முடியாது. பிஜேபியோட கணக்கு என்னன்னா, நாங்கள் வந்து நம்ம பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்டை நாங்கள் அதிகமாக ஆக்கி விட்டோம் பாருங்கள் அப்படின்னு காமிக்கணும். அப்போ சீமான் போன்றவர்கள்லாம் அவங்களுக்கு ஒரு ஸ்டம்பிளிங் பிளாக்காக இருக்கும். அதனால அப்பா அவரோட இதை நிறுத்தி விட்டாங்க. சீ சீமான் இப்போ சொல்றாரு, இப்போ நீங்கள் தேசிய பறவைன்னு மீ இதை கொடுக்க மாட்டீங்க, மயிலை கொடுக்க மாட்டீங்க, தேசிய மலருங்கிறது அந்த தாமரை சின்னம்.
தாமரை.
ஆமா, தாமரை. அப்ப அது கொண்டு நீங்க எப்படி பண்ணலாம் அப்படின்னா அது ஒரு ரொம்ப நியாயமான லாஜிக்கலான கொஸ்டின் அவர் ரைஸ் பண்ணியிருக்கார். அதெல்லாம் ஆனால் எடுபடுமான்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் ஒன்றும் போயா ரொம்ப காலமா அப்படியே கொடுத்தாச்சு, இனிமேல்லாம் அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, we cannot retract our decision சொல்ல போறாங்க. ஆனால் இப்ப இருக்கக்கூடிய நிலைமையில எப்படியாவது சாமதான பேத தண்டத்தெல்லாம் பயன்படுத்தி அதிமுக இழுக்க இழுக்கணும்னு பாக்குறாங்க. அது தெரியல இது ஏன்னா இப்ப the way Mister E P S is acting, அவர் ஃபேமா இருக்கார் தான் தோன்றது. அதனால அவர் இனிமே அவங்களோட போவாங்களான்னு தெரியல. எலெக்ஷன் ஆன பிறகு எப்படி வருமோ தெரியாது, அது சொல்ல முடியாது.
கண்டிப்பாக இன்றைய அரசியல் சூழல், வட இந்திய சூழல், இங்கு உள்ள அட்டானமஸ் பாடியெல்லாம் பாஜக எப்படி பயன்படுத்துது, பட் எலெக்ஷன் கான்செப்டில் பாஜகவுக்கு சாதகமான நிலை இருக்கா, இந்தியா கூட்டணி கான்கிரீட் ஆகுதா, இந்த இதை வந்து ஒரு தேர்தல் அரசியலை அப்படி புரிஞ்சுக்கணும், நடைமுறை அரசியலில் என்னவாக இருக்கிறது என்பதெல்லாம் குறித்து ரொம்ப விரிவாக உங்கள் கருத்துக்களை வச்சிங்க. மிக்க நன்றி.
மிக்க நன்றி சார். Thank you.